இந்த ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சொரியாசிஸ் பிரச்சனை இருக்குது. இப்படி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே காலில் பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. லைக் இங்கே பாருங்கள், அது எந்திரிச்சு போச்சு பார்த்தீங்களா, கவனிச்சிங்களா? அங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், இங்கே பாருங்கள். இந்த ஆடுகளுக்கு அதாவது இந்த ஆடு இது ஏன் அப்படின்னா இந்த நிறைய டைம் இந்த வெயில் டைமில் அந்த மாதிரி ஆகும். இருங்க, இங்கே தெரியுதுங்களா? இதுதான் அந்த சொரியாசிஸ் அப்படிங்கிறது. இது வரும். இங்கே பாருங்கள், இந்த காலிலையும் இருக்குது. இது ஆக்சுவலாக வரும் எல்லாருக்குமே. அதை நம்ம எப்படி போக்குறதுங்கிறது தான் இருக்குது மேட்ரு. நான் இப்போ ஒரு சில மூலிகைகள் இருக்குது, நான் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். அந்த மூலிகைகள்லாம் என்னென்னா, அதாவது ஒரு 3 விதமான மூலிகைகள் இருக்குது. குப்பைமேனி உங்களுக்கு தெரியும், குப்பைமேனி அது தெரியும் உங்களுக்கு, நான் காமிக்கிறேன் இருங்க. அப்புறம் வேப்பலை, நாட்டு மரத்தோட வேப்பலை உங்களுக்கு தெரியும். அப்புறம் லைட்டாக மஞ்சள். இது மூணுத்தையும் அரைச்சி தாங்க அதுக்கு நம்ம போடணும். இதுதான் மேட்ரு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில். சத்தம்லாம் கேட்காது, எதுக்கு அந்த மாதிரி ரன் ஆகும் டைம் பார்த்தா இல்லையா? அந்த தண்டு இல்லாமல் தழை மட்டும் ஃபுல்லாக பிரித்து எடுத்துக்கலாம். வேப்பலையும் அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக இது உடம்புக்கெல்லாம் கூட, நம்ம ஹியூமனுக்கெல்லாம் கூட அந்த குப்பைமேனி தழை அரைச்சி தேய்ச்சி குளிக்கலாம். உடம்பு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். நிறைய பேர் குளிக்கலாங்க இது ஆக்சுவலாக. அவ்வளோதான். நல்லா மையணும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். இங்கே காட்டப்பா, இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கு. நல்லா நல்லா பேசணும் கிட்ட நல்லா பறிச்சு.
வாங்க போயிட்டு. இது என்ன மேட்ருனா, இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அங்கே அப்ளை பண்ண முடியும். ஏன்னா இது ரொம்ப நீங்கள் வந்துட்டு திக்காக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப தண்ணியாக ஆக்கிங்க. அப்படி இல்லைனாலும் கூட லாஸ்ட் டைமில் கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க, நல்லா அரைக்கணும். அதில் தான் இருக்குது மேட்ரு. ஓகேங்களா? சரி வாங்க பார்ப்போம். ஆக்சுவலாக அது காட்டவே காட்டாது, எப்படி வைக்க போகிறேன்னு தெரியல. காட்டு வச்சிருவோம். கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து இந்த ஆடு தான் கொஞ்சம் பிடிச்சிக்கணும். கிட்ட ஆடு பிடிச்சிக்கணும். இங்கே பாருங்கள், காட்டுறேன், கிட்ட வந்து காட்டு. நல்லா நல்லா இப்படி தேய்ச்சி விடணும். நல்லா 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 இப்படி தேய்ச்சி விடணும். அப்போ தான் வந்துட்டு உள்ளே ஃபுல்லாக அப்ளை ஆகும். அதுக்கு தான் தண்ணி மாதிரி அரைக்கிறது கொஞ்சம் லைட்டாக. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆடு கொஞ்சம் காட்டுக்காது. அதுக்கேற்ற மாதிரி இந்த கால் காட்டு, இந்த கால் வா நல்லா தேய்ச்சி விடணும். அப்படி புண்ணுலாம் ஆறும். இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து காட்டு. இந்த கால் மைக்கிங் காட்டு. நல்லா தேய்ச்சி விடணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு முதுகில் கூட இருக்கும். நிறைய ஆட்டுக்கு இருக்குங்க இந்த வெயில் டைமில். உங்களுக்கு தெரியாது, இங்கே பார்த்தா தெரியும். ஃபுல்லாக கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி கொட்டுனாவே அது சொரியாசிஸ் மாதிரி வரும். நல்லா நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டினா இன்னும் பெட்டருங்க. இந்த தண்ணி அதே மாதிரி அடித்து குளிப்பாட்டி விட்டீங்கன்னா இன்னும் பெட்டர். காட்டு, இங்கே வர கிட்ட வந்து காட்டு. இங்கே இது மாதிரி தேய்ச்சி விடணும். ஓகேங்களா? வேறு ஆட்டுக்கு பாரு.
இது மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா தான் இந்த ஆடுகளுக்கு வந்து சொரியாசிஸ் பிரச்சனை. ஆக்சுவலாக நான் இது ஏன் லைவாகவே போட்டேன், நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிடலாம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது இந்த பக்குவம், இதை பக்குவமாக அரைக்க தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. ஸோ அதனால் லைவாகவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன்னு சொல்லிட்டு போட்டேன் வீடியோ. ஓகே, அதாவது வந்துட்டு வீடியோ வந்துட்டு என்னால் கண்டினியூஸாக ரெகுலராக போட முடியல. இதுக்கப்புறம் வீடியோஸ் ரெகுலராக வரும். என்ன அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீழே என்ன பர்சனலாக ஆக்சஸ் பண்ணோம். INSTAGRAM ID கீழே கொடுத்துருக்கேன், சேனலோட அஃபீஷியல் ஐடி, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நான் பர்சனலாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you so much. Have a great day.